Thirumalai Kumaraswamy கோயில், இங்கே புஷ்பா ஷூட்டிங் ஸ்பாட்டு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா adavinainar dam.
கொஞ்சம் கிட்ட
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குற்றாலத்தில் இருக்க ஒரு அஞ்சு முக்கியமான இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் குற்றாலம் போனீங்கனாலே ஃபால்ஸ் மட்டும்தான் பார்த்துட்டு வந்துடுவீங்க. ஃபால்ஸை தவிர்த்து என்னென்ன இடம்லாம் பார்க்கலான்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நாம் ஃபஸ்ட்டு gundar dam பக்கமாக போவோம். இந்த gundar dam குற்றாலத்துலேருந்து பதிமூணு கிலோமீட்டரில் இருக்குது. போகிற வழியில் kannupulimettuன்னு ஒரு ஏரியா இருக்குது. அதுதான் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் இடம். நீங்கள் gundar dam பிளான் பண்ணிங்கன்னா இந்த ஒரு இடத்த மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஃபுல்லாக வயல்வெளியாக தான் இருக்கும், பின்னாடி மலை, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சரி வாங்க வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தொங்கு தொங்குடா தொங்கு. ஏய் அவனை ஓரமாக பேசணும். ஏறு, ரெண்டு பக்கம் பிடிச்சி ஏறிடலாம்.
அம்மா
ஏற்றான் பாரு. ஊஞ்சல் எப்படி இருக்கு?
ஆலமரம் விழுது ஊஞ்சல்.
என்ன பண்ண
ஆயா அது ஊஞ்சல் இல்லைல்ல, அப்படிதான். எப்படி இருக்கு ஆலமரம் விழுது மேலே.
அப்பா படம் வலிக்குதுப்பா, போதுப்பா.
பட்டக்கு சொல்லிக்குது.
பட்டாசு வலிக்கிறா.
நீடா வா
அது மரக்கட்டையில அண்ணன் தான் அப்படி
புடிச்சுக்கோ ரெண்டு சைடுல.
இதுதானே.
குடி
இரு வரேன். இரு செய்யாம அம்மா வரேன் இரு.
நிறையா இங்கே நில்லு வந்து
நீ ஓரமா நில்லு, கூட ஆள் வந்தாதான் தொங்கணும்.
நல்லா என்னடு
ம்,
அட்டா சா
கோழி
ஆலமர இதை பிடிச்சிக்கோ.
குட்டி ஆலமரம் சாச்சி.
இதுதான் ஆலமரம் விழுது.
ஆலமரம் ஏதோ பண்ணானே, ஆலமரம் சாட்சியா
ஆலமரத்துல வழியாட்டு அணிலே அணிலே கைத்தாத்து. இது மட்டும் தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஆனா அது தெரியாது.
தெரியாதா? மண் வச்சா ம்
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல படிச்சுது.
சரிடி, நீ சூப்பர் ரி.
சொல்லுமாடா.
அணிலே அணிலே கைத்தட்டு.
அடி விழுந்துருவ.
எஸ் மாமா, நீயே.
பட்டக்ஸ் வலி உனக்கு வலிக்குதா?
வலிக்கலையா?
என்ன
என்னடா
கேம் அவுட் பண்ணிட்டோம். ஏய் இங்க பாரு, இடம் பாரு. விழுந்துற போற அடியில.
தாத்தா நட அதான்.
ஆமா, இதான் தாத்தா நட. எல்லாம் எடுங்க வீடியோ எடுங்க.
சரியா? இது என்னது?
தாத்தா நட.
அரிசி விளையிறது தான் நெல்.
ஏய் இங்க பாரு, சூப்பரா இங்க பாரு, கோழி போகுது.
இது என்னது? புல்லா? நெல்.
கோழி புடிச்சி எங்க பாரு, எவ்வளவு பெரிய கோழி போகுது.
எங்க எங்க
அப்பா விவசாயம் பண்றாங்க நாத்து.
தோடி பட்டு
இதுதாண்டி சரியா? வயலும் வயல் சார்ந்த இடமும் இதுதான் மருதம்.
ஏன் ஒழுங்கா நில்லு.
சரியா?
அங்க பாரு, பட்டாம்பூச்சி பறக்குது. இந்த
gundar dam போகிற வழியில் சும்மா அருமையாக இருக்குதுல.
சூப்பரா இருக்குது.
அங்கே வர மலை அடி வாரத்தில் மயிலோட சவுண்டு வேற.
ஏய் இங்க வாங்கலேண்டா. இதெல்லாம் எப்ப பார்க்க முடியும்? சூப்பரா இருக்குது இடம்.
இந்தா எங்களை ஃபோனில் வீடியோ எடுத்தணும்.
ஏப்ப
இல்லை நீ போ நாடு. ஏய் பொறுமையா போ, ஓடாத, நடந்துதான் போகணும்.
ரித்திக் செடியா அப்படியே எத்தனை போ, பின்னாடி வரேன்.
ஏய் பொறுமையாக நடந்து போ, ஓடாத ஓடாதன்னு. வழுக்கோ நடுவில் மட்டும் கால் வச்சு போ. பட்டாம்பூச்சியா? புடி புடி புடி.
ஆமா, புடி புடிப்பா, புடி புடி. நூண்டு வந்து வெளில ஆமா, பட்டா பூச்சி.
அதை பிடிக்க முடியாதுப்பா, நீ விழ போறப்பா. அங்கே பாருப்பா, முன்னாடி பார்த்து நடந்து போப்பா. ஏய் போதும் போதும், அவ்வளோதான். சரி, அதுக்கு மேலே போகக்கூடாது.
உங்க வலிக்கு இல்ல போய்
இதுதான் நெல். சரியா? நம்ம சாப்பிட்றோம்ல அரிசி, ஆ இதுல இருந்தா வரும். ஓகே. ம் தொட்டு பார்க்க நல்லா இருக்கா?
தொட்டு பக்கவே நல்லா இருக்கு.
தொட்டு பாரு.
உப்பு கடலி பாச்சி பாத்தியிலே காய பாசில காய பாசில நம்ம சொல்லல இதானு
இப்ப அரிசி பார்த்துருக்கு உப்பு.
ஆ என்னது இது?
கண்டுபிடிச்சிட்டேன்.
எனக்கு ஒன்றுமே புரியல நீ சொன்னதே. சொல்லு
அது என்னடா வெயிலுக்குள்ள சூரியன் உப்புலால போட்டு காயில அதுக்கடுத்து அடியில போய் தங்கிடும்.
என்னது? ம் ஆமாம். ஆ ஆமாம்.
அது அதுக்கடுத்து மேலெல்லாம் புல்லாக்கும்.
ஆ ஆ
மாடுங்க வந்துலாம் சாப்பிடுவாங்க. மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்படியா? சூப்பர்ரா.
போல் ஏறி போட்டாங்க.
இது மாடு சாப்பிடும்.
போர்டில் எழுதி போட்டாங்க நீ.
ஆமா, கண்டுபிடிச்சிட்டேன். அப்படி எப்படி சொல்லு?
ஓஹோ சூப்பர்ரா.
உப்பு கடையில பாச்சியை காட்டிலே காய வைப்பா சில நாட்கள் ஆவிய தண்ணி
ம் ம்
இதோ
மாறியதோ
ம்
இத இப்படி வச்சு இப்படி உள்ள இப்படி வைப்பாங்க.
அடியிலே தங்கிடும் உப்பு சுத்தம் செய்த
ம்
அம்மா
உப்புகளை தூவே தூவே சேர்க்கின்றோம்.
ஆ
அம்மா
ம்
ஐடோ கலந்த உப்பு இருந்தா அவசிய தேவை உடலுக்கு.
ஆ
அப்பா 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 ஆமா, அதே கலந்த உப்புலாம்
ஓஹோ, அயோடின் கலந்த உப்பு. ஏ சூப்பர்
ஏய், அவன் கார்ல கூட ஏதோ சொல்லிட்டு வந்தான்.
சூப்பர். காசு அவங்க வண்டியில கூப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான். Gundar dam
அதான் தனியா இருக்குமா?
சும்மா இது மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லை.
அப்போ ஆல்ரெடி ஏகப்பட்ட ஃபால்ஸ் போயிட்டோம்.
ஆ என்ட்ரிக்கு வந்து ஐம்பது ரூபா.
அவனே தயாரிப்பானா?
ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸு நிறைய இருக்குது, நாலஞ்சு இருக்குது. போகும்போதெல்லாம் அந்த சின்ன டேம் இருக்கும்ல, செக் டேம் மாதிரி மீஞ்சூர்லலாம் போவோம்ல, அதில் சும்மா ஒரு பத்து அடிக்கு இருக்கும், அவ்வளோதான் இந்த டேம்.
ஆ, எது இந்த டேமா? அவள் தானா? போட்டிங் தான் மெயின் அங்கே.
அதான் ப்ரைவேட்ரா வாட்டர் ஃபால்ஸ் சொன்னாங்கல்ல அது.
ஓ ப்ரை
மற்றபடி மேலே ஒரு ட ஆ இருக்குது, நடந்து போனது ஒரு கிலோமீட்டர்.
பப்ளிக்கும் ஒன்று இருக்குன்னு வராங்க ஃபால்ஸு. ஆ
கார் வேன் எல்லாத்துக்கும் இதுக்கு தான் ஐம்பது ரூபா, மற்ற எல்லாத்துக்கும் தொண்ணூறுரூவா.
ம் நான் ஃபஸ்ட்டு போனோமே அங்கேயும் ஐம்பது ரூபா.
ம் ஆமாம்.
இது உள்ள போயிடும்.
ஆ முன்னாடி போ, இருக்கான இடம் தான் பார்த்து விட்டுக்கலாம். நல்லா வெயிலாகி பண்ணால் வரும்.
பண்ணணும். ஓகே, வீட்ல இருந்தா சுறுசுறுப்பா இருக்கும். இங்கன்னா வெளில போறோம் அப்படியே காலைல பாரு, நைட் எவ்வளவு லேட்டா தூங்கினா கூட காலைல சீக்கிரம் முழிப்பு வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், பல்லு கூசுண்டா இது.
குடிக்க எனக்கு
இருக்க போதும்.
வா வா
கொட்டை இருக்கும் பார்த்து.
ஆமாண்டா, கொட்டை இருக்கும்.
ஆ தள்ளி ஆ எச்சு வந்துச்சு.
போகலாமா? போட்டிங் போகலாமா?
போலாம் போலாம்.
ம்
போட்டில் நாங்கள் போவோமா?
ஆமாம், நீ தான் போக போகிற, வா போகலாம்.
யார் ஓட்டுவா?
அவங்களே தான் ஓட்டுவாங்க, நம்ம நடந்து நம்ம உக்காஞ்சின்னு போகலாம்.
எங் எங்கேயோ கூட் எங்கேயோ கூட்டின்னு போவாங்களா?
ம் குண்டாறு போட்டிங்கில் பத்து பேர் இருந்தால் தான் போக முடியும் இந்த போட்டில். அதுவும் ஒரே ஒரு போட்டு தான் இருக்குது. நாங்கள் அஞ்சு பேர் தான் இருக்கோம். இன்னும் அஞ்சு பேருக்கு நாங்கள் எங்கே போகிறது?
இதுவே குட்டை மாதிரிதான் இருக்கு. என்னமோ அது குட்டை என்ன?
இவங்க சுத்திட்டு வந்துருவாங்களா?
நாம் செகண்டாக பார்க்குற பிளேஸ் தான் இந்த gundar dam. இந்த டேம் ஃபுல்லாகிடுச்சுன்னா தண்ணி வெளில வரும்போது பார்க்குற இடம் சூப்பராக இருக்கும். இன்ஸ்டாலலாம் ட்ரெண்டிங்லேருந்து இப்போ அந்த இடத்தையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் போகும்போது அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த டேமில் ஈவினிங் டைமில் போட்டிங் போங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் போகும்போது போட்டிங் போகிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நாங்கள் போக முடியல. இந்த டேம் பக்கத்துலேயே நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, பப்ளிக் ஃபால்ஸ் இருக்குது, அது அலோவ் பண்ணுவாங்க. ப்ரைவேட் ஃபால்ஸுக்கு இப்போ வந்து அலோவ் பண்ணுறதில்ல. நாங்கள் ஃபுல்லாக ஃபால்ஸ்லேயே குளிச்சுட்டு வந்ததுனால இந்த gundar dam ஃபால்ஸ் வந்து ட்ரை பண்ணல. நீங்கள் gundar dam போனீங்கன்னா ஃபால்ஸையும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் அடுத்ததாக என்ன இடம் பார்க்க போகிறோன்னா திருமலை கோவில் குமாரசாமி டெம்பிள் தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்திலேருந்து பத்தொம்போது கிலோமீட்டர்லையும் குண்டாறு டேம்லேருந்து இருபது கிலோமீட்டர்லையும் இருக்குது. தென்காசி மாவட்டத்திலே ஒரு சூப்பரான கோவில்னா அது இந்த திருமலை கோவில் தான். தென்காசி பக்கம் போனீங்கன்னா இந்த ஒரு கோவிலை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த கோவில் மலை மேலே தான் இருக்குது. நீங்கள் படிக்கட்டில் நடந்தும் போகலாம், இல்லை வண்டியில் வந்தீங்கன்னா வண்டியில் கூட மேலே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். நாம் பார்க்குற மூணாவது பிளேஸ் தான் இந்த முருகர் கோவில். அடுத்ததாக நம்ம பார்க்குற நாலாவது பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா pushpa rock தான். இந்த திருமலை கோவிலேருந்து ஜஸ்ட்டு மூணே கிலோமீட்டர்லேயே இந்த இடம் இருக்குது. கூகுள் மேப்பில் புஷ்பா ராக்குன்னு போடுங்க, லொக்கேஷன் வந்துடும். சின்ன மலை மாதிரி தான் இருக்கும். அந்த மலை மேலே நின்று பாருங்கள், சுற்றி சூப்பராக இருக்கும். முன்னாடி கோவில் சூப்பராக தெரியும். அப்படியே நீங்கள் ரைட் சைடில் ரொம்ப தூரத்தில் பார்த்தீங்கன்னா டேம் ஒன்று தெரியும். அடுத்த லொக்கேஷன் நாம் அந்த டேமுக்கு தான் போக போகிறோம்.
நீ வந்து சொல்லுவ.
இங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குடா.
நான் கொடுத்துருப்பேன், நான் பதினொன்று.
சரியா, நீ டான்ஸ் ஆடுவ தெரியுமா? இப்படி புஷ்பா படத்துக்கு கால் வச்சு பண்ணுவியே, அவனும் தானே ஆடுவான். அந்த லொக்கேஷன் இங்கே தான்.
ஏய் வெயிட் பண்ணுங்க.
அங்க வரைக்கும் போயிட்டாங்களே அவங்க.
நீ இப்ப சொல்றத பொறுமையா கேட்கணும்ல.
இங்கேருந்து பார்த்தா அங்கே பாரு கோவில் தெரியுதா? அதுதான் முருகர் கோவில், திருமலை.
கோவில் போவேன் இப்போ.
ஏ கோயில்லாம் போடல.
போகலடா,
எங்க வீட்டுக்கு அப்போ?
சும்மா போயிட்டு லொக்கேஷன் பார்க்கறதுக்கு.
இல்ல பரோட்டா சாப்பிட்டோம் நடக்க விட்டுறியா?
அது இருக்கு பாரு, டேம் தெரியுது பத்தியா?
ஆ
அம்மா நான் அப்பா நான் வர வழியில கூட பின்னால் காட்சி ஒரு வாட்டர் ஃபால் பார்த்தா அட்டா டேம்னு நினைக்கிறேன்.
ம்,
அது செல்ல கணக்கு தெரியல, போயிட்டா பார்ப்போமே.
போ,
அப்போ டைம் செவன் ஆகுது, டைம் பார்த்தேன்.
பொறுமையாக போ, ஓடாத, நடந்து போ.
சரி என்ன
புல்லுலாம் அழகாக இருக்குடா.
நாங்கள் ஒன்றும்
இங்கேருந்து தானே அந்த பட பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது.
இங்க என்ன?
ஆமாம், இங்கேருந்து தான்.
ஏய் அவனை புடி,
நில்றா.
இன்னும் கொஞ்சம் போகணும்.
ஏன் நிக்காத?
அந்த பக்கம் வர அதான் டேம், adavinainar dam. அது வரைக்கும் பாருடா. தண்ணி ரொம்பிச்சுன்னா சூப்பராக வரும்.
ஆ தண்ணி வரல போல.
தண்ணி வரல. ம்,
ஏய் ஒரு இடத்துல இல்லை.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செம்மையாக இருக்கும்.
அப்பா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு டேம் இருக்கான்னு பார்த்து சொல்லப்பா.
டேம் இருக்கான்னு பாலாமா?
ஆ இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு பாரு.
இன்னும் அவ்வளோதான்.
நான் வரேன் வா.
இன்டர்வெல்ல தெரியுது.
மாமா விண்டி வீல்.
விண்மில் அங்கே இருக்கு.
ஆமா, அங்க இருக்கு பாரு.
எவ்வளோ இருக்குது பாரு, அதை தான் சொல்கிறான்.
ஆமா,
வா, எங்கே போய் பார்க்க போகிற நீ? ம், அங்கே போகலாமா? சரி, அது டவுனாக இருக்கும், ஓடக்கூடாது, கையை பிடிச்சிக்கோ சரியா? நீ எங்கே போய் சொல்லு, நான் போய் காட்டுறேன்.
அங்க
அங்கே இருக்குது ஆப்போசிட்டில், அதுதான் வந்து டேம். அது இருக்கு இப்போ தெரியுதா? அங்கே இருக்குது பாரு.
அங்க ஏன் கணக்கு
தண்ணி வரல, ஆனால் உன் கண்ணுக்கு தெரில. போதும், அவ்வளோதான், இதுக்கு மேலே டவுன் இறங்காது. திருமலை குமாரசாமி கோயில், இங்கே புஷ்பா ஷூட்டிங் ஸ்பாட்டு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா adavinainar dam.
நாங்க கொஞ்சம் கிட்ட தெரியுது.
Pushpa rock பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக நாம் போக போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா adavinainar dam தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்துலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டரில் இருக்குது. போகிற வழியில தான் இந்த திருமலை கோவில் இருக்குது. திருமலை கோவிலேருந்து பதினோரு கிலோமீட்டர் வரும். இந்த டேமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு ரைட்டில் திரும்புவோம். அந்த இடத்துலேருந்து போகிற வழியே சூப்பராக இருக்கும். தென்காசிலேயே இருக்க ஒரு பெஸ்ட்டு ரூட்டுனா அது இந்த ரூட்டு தான். அந்த டேம் வரைக்கும் போகிற வரைக்குமே ரோடு இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
அவன் இறங்கலாம்.
அடவி நாயனார் கோவில் நீர்த்தேக்கம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
அப்படியா? எல்லாம் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ரோடே செம்மையா இருக்கு. ஆமா, தண்ணி வரும்போது என்ன பண்றாங்க, எல்லாரும் உள்ள போயிட்டு குளிக்க ஆரம்பிச்சிடுறாங்களே. அதனால ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு தான் பிரச்சனை.
ஆ, எல்லாம் குளிக்க போயிடுவாங்க.
அதனால க்ளோஸ் பண்ணுறாங்க. லைட்டாக கூட ஊற்றலையா,
ம்ஹும்.
காஞ்சி போயிருது.
ம்.
ஆ, பெருசுரா டேம்,
செம்ம பெருசா இருக்கு.
வலிஞ்சு ஊத்துறது.
இதுலதான் தண்ணி ஊத்தும் டீ குற்றாலம் டைம்ல.
ஆ, இதில் ஊற்றும் ரொம்ப.
இது இருக்கு பாத்தியா, ரெட் கலர் செவுரு மாதிரி இருக்கே, ஈரமா
ஆனால் ஃபுல்லாக இருக்கு, தெரியுதா மேலே?
ம்.
இருக்குல்ல, அதெல்லாமே நல்லா தண்ணி ஊத்துற இடம் தான்.
ரொம்பஸ்னா வழியும்ல.
ஈரம்
ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் இருக்கு. இன்னும் லைட்டாக காற்று கீத்து அடிச்சுன்னா ஒரு
நல்லா ஈரம்லாம் இருக்குதுல்ல.
ம் ஆ இங்கே இந்த ரொம்பிஸ்னா
இந்த பாரு, இங்க ரொம்ப சின்ன
இந்த தண்ணிலாம் எங்க போகும்?
அப்படியே தண்ணி இதில் வரும்.
இல்லை அப்படியே நிப்பாட்டு, ரைட்டில் மேலே ஏற்றி நிப்பாட்டு.
Dam and resorts. அதுக்குள்ள கூட ரெசார்ட்ஸ் இருக்கா?
ம் ஃபுல்லாக ரெசார்ட்டு தான்.
இருக்கா?
இதுதாங்கோ adavinainar dam. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் தண்ணி வந்தது, ஆனால் இன்றைக்கி வரல. தண்ணி வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இந்த டேம் தான் நம்மளோட லாஸ்ட்டு லொக்கேஷனு. இந்த டேமில் தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி வெளியில் வரும்போது பார்க்குற இடம் சூப்பராக இருக்கும். நீங்கள் தென்காசி பக்கம்லாம் போனீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சு குளிச்சு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி இடத்தெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் தென்காசிலாம் போயிட்டீங்கன்னா மேக்கரை பக்கம் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த டேம் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா டேம் மட்டும் பார்த்துட்டு வராமல் பக்கத்துலேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. நீங்கள் குற்றாலம்லாம் பிளான் பண்ணிங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் பார்க்காம இந்த மாதிரி இடத்தையும் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுவும் நீங்கள் எந்த இடத்துக்குலாம் போகிறீங்களோ இல்லையோ இந்த மேக்கரையை மட்டும் போயிட்டு வந்துடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த இடத்தெல்லாம் மான்சூன் டைமில் ட்ரை பண்ணுங்கள். பச்சை பசேல்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த அஞ்சு இடத்துல நீங்கள் எந்த இடத்துக்குலாம் போயிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. இதோட நானும் வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.